பேரரசருடைய பேரருளோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அல்ல, மாபெரும் கோரிக்கை பொதுக்கூட்டம். இந்த நிகழ்விற்கு நம்மோடு வருகை தந்திருக்கக்கூடிய எனதருமை சகோதரர் பங்காளின்னு ரொம்ப உரிமையோடு என்னை கூப்பிடுவார், அருமை சகோதரர் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் KC Thirumaranji அவர்களை, இந்த நிகழ்விலே எம்மோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களை, எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்விலே தூரமாக இருந்து எங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஊர் அம்பலங்களை, எல்லா அம்பலத்துக்கும் தகவல் சொன்னாங்க. எத்தனை காலத்துக்கு தான் திமுக காரனையும் அதிமுக காரனையும் பார்த்து பயந்துகிட்டே அம்பலங்கள்லாம் வாழுவீங்க? என்ன பண்றது, நகர செயலாளர் எங்களையே வாய் அடக்கிட்டு பேச சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போறாரு. 2011 அருமை சகோதரர் நகர செயலாளர் அழகப்பன் அவர்களை 2011 காலம் காலமா மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் இந்த பொன்னமராவதியினுடைய சேர்மனா இருந்தார். அதை உடை தெரிந்து அருமை சகோதரர் அழகு சுப்பையா அவர்களை இந்த வீதியில ஆட்டம் பாட்டத்தோடு கொண்டு வந்தவன் இந்த KK Selvakumar. அப்படி எங்க இருந்திருப்ப தெரியுமா? பச்சையா சொல்லிவிடுவேன், நல்லா இருக்காதுன்னு பாக்குறேன். இங்க வியாபாரிகள் இருக்காங்க, இப்ப 10 சமூகத்தை சேர்ந்த பெரியவங்களும் இங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து சொல்லிட்டு போற, நாவ அடக்கி பேச சொல்லுன்னு சொல்ற. தம்பி சொல்லிட்டான், அதுக்கு பதிலு 2011 இந்த வீதியில வெற்றி மாலையிட்டு எல்லா கவுன்சிலரையும் அவருக்கு தூக்கி கொடுத்து முதல் முறையா வரலாற்றிலேயே ஒரு முத்தரையரை இந்த பொன்னமராவதி ஒன்றியத்தினுடைய சேர்மன் ஆக்கியது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம்.
அந்த பெரிய தமிழகம் தழுவிய போராட்டம் நடைபெற்ற போது இந்த காவல் நிலையத்தில் வந்து பேசுறது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய 2 வழக்கறிஞர்கள், ஒருவர் திருச்சியை சேர்ந்த சந்தர் வழக்கறிஞர், இன்னொருவர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த செல்லத்துரைங்கிற வழக்கறிஞர். காவல் நிலையத்திலே வந்து தடியடி நடத்தி தாய்மார்களை கொண்டு போய் உட்கார வச்சாங்க. ஒரு 12 பேரையோ 13 பேரையோ இந்த பொன்னமராவதி காவல் நிலையத்துல. மாவட்டத்தினுடைய எஸ்பி இருக்கார். தாய்மார்களை நீங்கள் அழைத்து செல்லக்கூடாது, சிறைக்கு அழைத்து செல்லக்கூடாது என்று சொல்லி அன்றைக்கு அந்த 13 தாய்மார்களை இறக்கி கொண்டு போய் அந்தந்த கிராமத்திலே சேர்த்தது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம். இன்னைக்கு சொல்றாங்க தம்பி, எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துதான். கலவரத்துக்கு காரணமான என்னன்னா, ஏற்கனவே ஒருத்தர் பொய் சொன்னாரு. அதிமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் தேர்தல் என்ன சொன்னாரு? திமுக சைட்ல பணம் வாங்கிட்டு அதிமுக சைட்ல பணம் வாங்கிட்டு இவர் நிக்கிறாருன்னு சொன்னாரு. அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில நின்று சத்தியம் பண்ண வரியான்னு கேட்டேன். கேட்டு ஒரே வாரத்துல ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டார். இது நடந்தது இந்த மண்ணில். சத்தியத்தினுடைய பிள்ளைகள் நாங்கள். பேரரசருடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுக்க வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஐயனார் கோயில வந்து சத்தியம் இப்பவும் சொல்றேன், கோரிக்கை 1000 பேர் மேல போட்ட வழக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நமக்கு கொடுக்க வேண்டிய இடமும் அதிகபட்சம் இன்னும் 3 மாசத்துல கிடைச்சிரும். ஏன் சொல்லுங்க? 10 வருஷத்துக்கு முன்னாடி வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் எங்கெல்லாம் பயணிக்குதோ அங்கெல்லாம் பிரச்சனை கலவரமா ஆகுதுன்னு மக்கள் சொல்லுவாங்க. அடிமை விலங்கிலிருந்து அவர்களை அவிழ்த்து விடுகிற போது அது மிகப்பெரிய எழுச்சியாக உருவெடுத்தது 10 வருடங்களுக்கு முன்பு. இப்போ முத்தரையர் மக்களுடைய அரசியல் முகமாக பார்க்கப்படுகிற தமிழர் தேசம் கட்சி வந்த பிறகு எங்கெல்லாம் போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்கிறோமோ, ஆர்ப்பாட்டம் பண்ண போகிற போதே நாமக்கல் மாவட்டத்துல என்ன கோரிக்கை, அந்த மாவட்ட எஸ்பி கேட்டது என்ன கோரிக்கை? ஏன்னா 1000 பேர் திரண்டு நிக்கிறாங்க நாமக்கல்ல.
உடனடியா அந்த வழக்கை ஆல்டர் செய்து அந்த நாம கேட்ட செக்ஷன் போடப்பட்டது. ஆர்ப்பாட்டம் அங்க நடத்த போகும்போது இங்க வந்து நின்று இந்த இடத்துல கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிகபட்சம் இன்னும் 3 மாசத்துல நாம கேட்டது கிடைக்க போகுது. அதுக்கு காரணம் நாங்கல்ல, திமுகவும் அதிமுகனே வச்சுக்கோங்க. அதுக்கு தானே ஆசைப்படுற, இதற்கு தானே ஆசைப்படுகிறாய் ராஜகுமாராங்கிற மாதிரி ஓட்டு பிச்சை என்ன எடுக்க போற? எப்படியாவது இதை நான் வாங்கி கொடுத்துட்டேன்னு சொன்னா எப்போதும் போல தமிழர் தேசம் கட்சி மீதும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் மீதும் அப்ப எதுக்கு என்ன பழி போடலாமோ அதை போட்டுட்டு நீயும் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிருவ. ஓட்டை வாங்கிட்டு போலான்னு பாக்குறேன். இல்லைன்னு சொன்னா இவ்வளவு திமிரா வந்து இங்க சொல்லிட்டு போக முடியுமா? வாயை அடக்க சொல்லு அப்படின்னு எங்க இருக்குது? போய மதுரையிலே மாநாடு போட்டேன், பங்காளி ஊர்லயே போய் மாநாடு போட்டேன். இப்ப மாதிரி இருந்தா பங்காளி அழைச்சு இப்ப பேசுற மாதிரி காரம் சாரமா பேச சொல்லியிருப்பேன். தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாடு திருச்சியை தாண்டி புதுக்கோட்டையை தாண்டி முத்தரையர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் தென் தமிழகத்தில் அப்படின்னு ஆம்பளத்தனமா மதுரையில மாநாடு போட்டு அப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் அழைச்சா நீங்க என்ன சொல்லுவீங்க? தமிழகம் முழுக்க இருக்க முத்தரையர் என்ன சொல்லுவீங்க? ஏன்டா ரெட்டலைக்கு ஓட்டு போடுறேன்னு கேட்டா என்ன சொல்லுவ? எம்ஜிஆர் தான் நம்ம மாநாட்டுல கலந்துகிட்டாரு அப்பா. இன்னமும் சில பேரு திமுக அவங்க நகர செயலாளர் திட்டும் போது அங்க ஒரு ஐயா என் கையை பிடிச்செல்லாம் முத்தம் கொடுப்பாரு. இங்க வந்து இறங்கணும்னா போயிட்டா இருப்பார். அவர் இப்படியே என்ன தலைவர, ஏன் கட்சி எது நீ ஆரம்பிச்சியா? கட்சி எது நீ ஆரம்பிச்சியா? குளித்தல தொகுதியில மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களை சைக்கிளில ஏற்றி சென்ற கவுண்டம்பட்டியை சேர்ந்த நம்ம சமூகத்தை சேர்ந்தவர், ஆரம்ப காலத்தில் அவருக்கு வீடு கொடுத்தவர் கவுண்டம்பட்டி முத்து. அதே ஆரம்ப காலத்தில் உங்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கினவரையே உங்க கட்சியினுடைய தலைவர் மறந்து விட்டார. நீலாம் ஏமாத்துறோம். வெறும் வேஷ்டியை மட்டும் கட்டிக்கிட்டு உணர்ச்சி வசப்படக்கூடிய இங்க இருக்கக்கூடிய முத்திரைகளை ஏமாத்துறோம். இதுல நம்ம பேசிட்டு வந்த பிறகு நான் தேர்தல் நிற்கும் போது நம்மால் கேட்டாங்க, இந்த பகுதியில மட்டும்தான் கேட்டாங்க, அரிமளத்துல கேட்கல, திருமயத்துல கேட்கல. முன்னாடியே சொல்லியிருக்கலாமே.
என்னன்னு தேர்தலில் நிக்க போறங்கிறத நாங்க அதிமுகவில் சீட்டு கேட்கலாம்னு நிக்கிறோம். அவர்கள் சீட்டு தர மறுக்கிற போது அதிமுக வேண்டாம், திமுக வேண்டாம், எந்த கட்சியும் வேண்டாம்னு ஆம்பளத்தனமாக இதே திருமயம் தொகுதியில போய் நிக்கிறோம். நீ வந்து சொல்லிட்டு போறிய வாயடக்கி பேசுன்னு. நாமினேஷன் பண்ணிட்டு வெளியே வந்தோடனே எங்க போஸ்டரை கிழிச்சான்னு சொல்லி எங்க தம்பிங்க ஒருத்தரை அடிக்கிறாங்க. முதல் வெளியே வந்தோடனே வழக்கு, அதுக்கப்புறம் எங்க பக்கத்துல யாராவது வருவாங்களா? அதிமுகவிலையும் திமுகவிலையும் பலமான வேட்பாளர்கள் தான் அவர்கள். உங்களுக்கு வேண்டுமானால் பலமான வேட்பாளர்கள், ஏன்னா ஏதாவது பலானதை கொடுப்பாங்க. எதையும் எதிர்பார்க்காமல் இந்த சமூகத்திற்காக நிற்கிற இந்த சமூகத்தினுடைய எளிய பிள்ளைகள் நாங்கள் யாரை பார்த்து வஞ்ச மாட்டோம், எவனை பார்த்து வஞ்ச மாட்டோம். நிச்சயமா நிறைவேறும் இந்த கோரிக்கை. என்ன பண்ண போகுது தெரியும். இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்துக்கு, இங்க இருக்கக்கூடிய சட்டத்துறை அமைச்சர் அண்ணாச்சிக்கு ரொம்ப மரியாதையா என்கிட்ட பேசுவார். அண்ணாச்சி என்னையவே அண்ணாச்சின்னு சொல்லுவார். அவரெல்லாம் போய் நேரா பார்த்தோம்னு சொன்னா உடனடியா இது தீர்த்து வைக்கப்படும். தட்டுவோம், திறக்கல என்ன பண்றோம், என்ன பண்ண போறோம், தகர்த்து எறிவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், அரை நிர்வாண போராட்டம் பண்ணுவோம், நீதி கேட்கும் பேரணி நடத்துவோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முத்திரைகளை புதுக்கோட்டை மண்ணிலே கொண்டு வந்து நிப்பாட்டுவோம். 1 லட்சம் பேர் தலைவர்களை நீதி கேட்கும் பேரணி புதுகை மண்ணில நடக்கும். இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கத்தால 1 லட்சம் பேரை திரட்ட முடியுமா? திரட்ட முடியுமா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய 88 சங்கங்கள் 1 லட்சம் பேரை திரட்ட முடியுமா? டேட்டை இப்ப சொல்லிட்டு 1 லட்சம் பேரை என்னால திரட்ட முடியும். 1 லட்சம் பேரை நான் திரட்டல. 1 லட்சம் பேர் சந்திக்கிற நீதி கேட்கும் பேரணி, முத்தரையர்களை இடத்தை முத்திரர்கிட்டே கொடு, வழக்குகளை வாபஸ் பெற இல்லை என்று சொன்னால் 1 லட்சம் பேர் சந்திக்கிற பேரணி நடக்கும் எங்களால சொல்ல முடியும். அதை நடத்தி காட்ட முடியும். நடத்தி காட்டி இருக்கிறது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம். சொல்லுவாங்க ஒரு பழமொழி, கேவூர்ல நெய் விழுவுதுன்னா கேட்பாருக்கு மதி எங்க போச்சு? நான் அயோக்கியன்னு சொல்றான், நான் பணம் வாங்கிட்டேன்னு சொல்றான், உங்களுக்கு என்ன போச்சு புத்தி? இப்ப போய் உங்களால சட்டத்துறை மந்திரியை பார்க்க முடியுமா? நான் நினைச்சேன்னா காலையில 6 மணிக்கு பார்க்க முடியும். அப்பாயின்மெண்ட் இல்லாம என்னால பார்க்க முடியும். உங்களால முடியுமா? இதெல்லாம் எதை கொடுத்ததுன்னு சொன்னா இந்த சமூகம், இந்த சமூகத்தினுடைய ஒற்றை பிரதிநிதியாக இருக்கிற போது அமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் என்னை சந்திக்கிறார்கள். அதனால சிறு சிறு குழுக்கள்லாம் வேண்டாம். அதிமுக திமுக தயவு செஞ்சு கேட்காதீங்க.
இன்னைக்கு விடுதலை கட்சி விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன ஒரு வார்த்தை அதிமுகவையும் நாங்க வந்து அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அழைப்போம் தான் சொன்னாரு. அன்னைக்கு தலைப்பு செய்தி முழுக்க அதுதான். அன்னைக்கு தொலைக்காட்சியில விவாதம் முழுக்க அதுதான். இது எதை காட்டுகிறதுன்னு சொன்னா, பறையர் சமூக மக்களுடைய ஒரே தலைவன், ஒற்றை தலைவன், தமிழகம் முழுக்க அறியப்படுகிற தலைமை விடுதலை சிறுத்தைகள் கட்சி. உனக்கு எங்க புத்தி போகுது? கட்சி ஆரம்பிச்சா எல்லாரும் சேர்ந்துருவோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி வன்னியர்களுக்கெல்லாம் ஒரு கட்சி இருக்கோ அது மாதிரி நமக்கு ஒரு கட்சி வேணாமா தலைவரே? யோ ஆரம்பிச்சாச்சு. அதிமுக வேட்டிய, திமுக வேட்டிய, காங்கிரஸ் வேட்டிய, கம்யூனிஸ்ட் வேட்டிய அவுத்து தூக்கி போடாத, கொளுத்தி போட்டுட்டு வா, கொளுத்தி போட்டு வா. நீ மானம் உள்ளவனாக இருந்தால் இதை செய், இல்லைன்னா உன் பிறப்புலயே சந்தேகம் இருக்கு. எனக்கு உன் பிறப்புலயே சந்தேகம் இருக்கு. எவ்வளவு வழக்கு? 23 பேர் மேல இங்க வழக்கு, 30ல இருந்து 40 வழக்கு. குருமணிகண்ட மேல 2 குண்டர் தடுப்பு காவல், உட்கார்ந்திருக்க மாநில பொறுப்பாளர்கள் மேல 30க்கு மேற்பட்ட வழக்கு. நாங்க போய் கேட்கலையே, இந்த வழக்கை எல்லாம் வாபஸ் பெறுங்கள், நாங்க போய் ஆட்சியாளர்கள்ட்ட மண்டியிடவில்லையே. என் குடும்பத்துக்காக வழக்கு வந்துச்சா? என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிரச்சனையால வந்துச்சா? கட்ட பஞ்சாயத்து பண்ணும் போது காவல்துறை பிடிச்சாங்களா? லாட்டரி சீட்டு விற்கும் போது என் ஆளை பிடிச்சு அதன் மூலமா என்னை வந்து அரெஸ்ட் பண்ண வந்தாங்களான்னு கேட்டா இல்லை. சமூகத்திற்கான வழக்கு. இந்த சமூகத்திற்கு ஆதரவாக கொடியேற்ற போனப்ப வழக்கு, இந்த சமூகத்திற்காக ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்த போது வந்த வழக்கு. அதை பத்தி எல்லாம் கவலையே படல நாங்க. களத்துல இப்ப இன்னைக்கு வழக்கு போடுவாங்க. இங்க இருக்கம்மா காவல் ஆய்வாளர் நல்லவங்க, நகர செயலாளர் வாய் அடக்குன்னு மட்டும் சொல்லிட்டு போல, ஸ்டேஜ் போட விடாதீங்க சொல்லுவாங்கல்ல வடிவேலர் படத்துல, வெந்துரும் அந்த ஃபேக்டரி, இது பஞ்சு மிட்டாய் கடை போய் பிடிச்சி எரிஞ்சிரும், அவனை விடாதீங்க விடாதீங்க. அது மாதிரி நகர செயலாளர் சொல்லி கொடுத்திருக்காரு. ஸ்டேஜ் போக விட்டுறாதீங்க, சவுண்ட் சர்வீஸ் போட விட்டுறாதீங்க. நீ எல்லாம் துக்குடா பாய். 2011 இங்க வந்தப்ப நீ எங்க இருந்திருப்ப? எங்கேயாவது ஒரு டீ கடையில ஒரு கையில கட்டிட்டு உட்கார்ந்து டீ குடிச்சுக்கிட்டு இவர்தான் நம்ம சமூகத்தினுடைய தலைவரான வேடிக்கை பார்த்திருப்பாய், வேடிக்கை பார்த்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து நீ என்ன பண்ற? அதிகாரம் எத்தனை நாளைக்கு கொசம் கட்டி அடிச்சனா ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஆர்ப்பாட்டம் நீ ஒண்ணு ஒயின் ஷாப் ஓடுது, டவுனுக்குள்ள ஓடுது. கேசராப்பட்டியில செப்பேட்டுல 6 மணில இருந்து ஒயின் ஷாப் ஓடுது.
என்னை நாவடக்க சொன்ன நகர செயலாளரே, உங்கள் நகர பகுதிக்குள்ள எங்களுக்கு தெரிஞ்சு 2 இடத்துல 3 இடத்துல காலையில 6 மணிக்கு என் சாதிக்காரெல்லாம் போய் அங்க குடிச்சு சாப்பிடுறதுக்கு, இந்த சமூகத்தை பத்தி சிந்திப்பாக இருப்பதற்கு, நீ கொடுக்கிற 1000 500 வாங்கி ஓட்டு போறதுக்கு ஒயின் ஷாப்பை திறந்து வச்சிருக்கே, உன் குடும்பம் எல்லாம் நாசமா போக சாபம் விடுறேன். இதுக்கு வழக்கு போடு. தலைவர் என் குடும்பம் எல்லாம் நாசமா போகணும்னு சொன்னார். ஆமா, காலையில 6 மணிக்கு யார் யார் ஒயின் ஷாப்ல நிக்கிறது? 20 பேர் நிக்கிறான்னு சொன்னா அதுல 19 பேர் முத்தரையர் அம்பலக்காரன் சேர்வ. அதுக்கு காரணமா இருக்கிறது இந்த நகரத்துல எவ்வளவு கட்டிங் வாங்குற. கட்டிங் வாங்குறத பத்தி ஒரு எம்எல்ஏ பேசிட்டாரு திருச்சியில. அவர் பேரு, ஆமா அவர் பேரு எங்களுக்கு வரமாட்டேது. அப்புறம் அண்ணன் கோவிச்சுப்பாரு, கட்டிங்லாம் வரமாட்டேதுன்ட்டாரு. ஆக மொத்தம் இந்த ஆட்சியில கட்டிங் கிடைக்குது. நகர செயலாளர், உங்களுக்கு எவ்வளவு கட்டிங் வருது ஒயின் ஷாப்ல இருந்து? என் மக்களை நாசமாக்குறீங்களே, குடும்பத்தை அழிக்கிறீங்களே, நிறைய பெண்களுடைய தாலி அறுப்பிற்கு காரணமா இருக்கீங்களே நகர செயலாளரே, உங்களுக்கு எவ்வளவு கட்டிங் வருது? நான் வடக்கு கேட்கிறேன் நான் இப்ப. அதே மாதிரி லாட்டரி சீட்டு ஓடுது, மண்ணு ஓடிட்டு இருக்க, கிராவல் மண் ஓடுது, மணல் ஓடுது, உங்களுக்கு எவ்வளவு கட்டிங் வருது? கோபப்படாம நாவடக்கி கேட்கிற நகர செயலாளரே சொல்லுங்க. இப்படி இங்க மட்டும் இல்ல, தமிழகத்துல எந்த மண்ணுல வேணாலும் அரசியல்வாதிகள் செய்யற தவறுகளை சுட்டி காட்ட முடியும். சுட்டி காட்டுகிற தம்பிகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க அவங்க உருவாக்கி உட்கார வச்சிருக்காங்க. என்ன நினைச்சிட்டீங்களா? இங்க இருக்க வட்டார சங்கம் நினைச்சிட்டீங்களா எங்களை? உங்க தொகுதியிலே 2 பேரை எடுத்து களம் கண்டேன். சின்னதா எங்களை டச் பண்ண முடிஞ்சுச்சா? டச் பண்ண முடிஞ்சுச்சா? வேற வேற சாதிக்காரங்க தான் வர முடிஞ்சாங்க. பக்கத்துல 2 இடத்துல தங்கி இருந்து பசங்களை வச்சு சமைச்சு எல்லாரும் ஓட்டு கேட்டோம். எங்காவது ஒரு இடத்துல எங்க வண்டியை மறிக்க முடிஞ்சுச்சா? இல்ல எங்க மேல தாக்குதல் நடத்த தைரியம் இருந்துச்சா? என்னைக்குமே வராது. ஏன்னா நாங்க வீர முத்தரையர்கள், புரிஞ்சுக்கங்க முதல்ல. ஆஃப்டர் இந்த ஓட்டுக்காக அது நம்ம கிட்ட இருக்க தம்பி தான் அவன். என்ன பண்றதுன்னே புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல. அவன் சொல்றான் என்கிட்ட, என்ன நடக்குது, என்னடா நடக்குது? சாயந்தரம்னா உனக்கு ஒரு கட்டிங்க கோட்டரோ கொடுப்பான். கர்மம், இந்த கர்மம் தானே நடக்குது தமிழகத்துல.
இந்த சாதியில என்ன நடக்குது? இந்த தாலியெல்லாம் இருக்கிற இந்த சாதி நாசமா போகுது. பங்காளி சொன்ன மாதிரிதான் முதலாளிகளே நீங்க தான் என்ன கதிக்கு ஆளாக போறீங்கன்னு தெரியல. இத்தனை குடும்பங்களை அழித்து, இத்தனை குடும்பங்களுடைய தாலியை அறுத்து, அதுல பெரும்பான்மையாக நம்ம சாதி தாங்க. இப்படி ஒயின் ஷாப் நடத்திக்கிட்டா 6 மணிக்கு காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். முதல்ல 6 மணிக்கு ஒயின் ஷாப் திறந்துன்னு சொன்னா தம்பிங்க வருவாங்க. ஒரு வாரம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். இப்படிதான் ராமநாதபுரத்துல சொல்லிட்டு வந்தேன். உங்களுக்கு 4 நாள் டைமா அந்த ஒயின் ஷாப்லாம் சந்து கடையெல்லாம் நிப்பாட்ட சொல்லுங்க. என்ன அடுத்த நாளே 10 பேர் போனா ராமநாதபுரத்துல பாட்டிலெல்லாம் தூக்கி உடைச்சான். ஒரு 100 பாட்டில சந்து கடையே இல்லாம போச்சு. முத்தரையர் மக்கள் பெரும்பான்மையா வாழுகிற கிராமங்கள்ல. அதைத்தான் இங்க எச்சரிக்கையா சொல்றேன். அதிகாரிகள் நீங்க இன்னைக்கு இங்க இருப்பீங்க, நாளைக்கு இன்னொரு இடத்துல இருப்பீங்க. நீங்க அரசியல்வாதிகளோட தயவு செஞ்சு டையப் ஆகாதீங்க, அவர்களோட ஒத்து போகாதீங்க. நாங்கள் கோரிக்கை கொடுக்குறோம். இப்போ சந்து கடையெல்லாம் நிப்பாட்டி போடுங்க, நிம்மதியா இருக்க விட மாட்டேன். இங்க இருக்க நகர செயலாளர் இனிமே வந்து இங்க ஸ்டேஜுக்கிட்டே வந்து சொல்லிட்டு போறேன். இந்த மண்ணுல முத முதல்ல சங்கத்தினுடைய போர்டு ஏத்துனது இந்த மண்ணுல தான். அங்க இருக்கு பாருங்க. முதல் முதல்ல வீரமுத்தர் தம்பி பேட்டை பெரிய கருப்பன் கருப்பு குடிதான். அவன்லாம் இருந்தான்னா என்னென்ன பண்ணிருப்பான் தெரியுங்களா? அந்த நகர செயலாளர் வேட்டியை ஊத்திட்டுவாங்க. அவன் கருப்புக்கு பேட்டை செத்து போயிட்டான் என் தம்பி. கருப்புக்குடி பேட்டை பெரிய கருப்பு என்ன பண்ணிட்டான், இறந்து போயிட்டான். இருந்திருந்தான்னா சொன்ன உடனே அப்படி கொடிகள் ஒரு படத்துல வைப்பான்ல, சரட்டனை வேட்டியை ஊத்தி விட்டு போ அப்படின்னு இருப்பான். இந்த மண்ணுல தான் வேற மாவட்டம்னு சொல்லி நம்ம வேலை பார்த்தது இந்த மண்ணுல, இதே இடத்துல இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி தான் நம்ம போர்டு அடிச்சிருக்கோம். எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை தான் காட்டுது. இன்னைக்கு 1000 பேர் மேல வழக்கு. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 40 ஊர் அம்பலங்களை சந்திச்சிருக்கோம். எத்தனை பேர் இங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, எத்தனை அம்பலங்கள் வந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அம்பலங்கள்ட்டெல்லாம் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க ஊருக்கு பொதுவானவர்கள், நீங்கள் தயவு செஞ்சு எந்த கட்சிக்கும் போகாதீங்க. அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ தயவு செஞ்சு போகாதீங்க. சமூக ரீதியான நடவடிக்கைக்கு நீங்க முழு ஒத்துழைப்பு கொடுங்க, அதுதான் இந்த சமூகத்திற்கு நல்லது. அதிமுகவில் திமுக இருக்கவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. கட்சிக்காரங்களாம் ஒரு பொருட்டே கிடையாது எங்களுக்கு. அம்பலங்கள் நீங்க சரியா இருங்க. வந்திருக்க அம்பலங்களுக்கு, ஆதரவு அளித்த அம்பலங்களுக்கும் தமிழர் தேச கட்சியின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
இந்த போராட்டம் வெற்றி பெற்றதுன்னு எந்திரிச்சு போங்க. இங்க இருந்து அதிகபட்சம் 3 மாசத்துல இது நடக்கும். நடக்கலன்னு சொன்னா அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கொடுக்க மாட்டாங்க அரசாங்கத்துல. அண்ணாச்சி சட்டத்துறை மந்திரி அப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார்கள். உடனடியா நிறைவேற்றுவாங்க. தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய 40ல இருந்து 50 அம்பலங்களை அழைத்துக் கொண்டு சட்டத்துறை மந்திரியை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்க இங்க கலந்துக்கிட்டாலும் பரவாயில்ல, கலந்துக்கலாலும் பரவாயில்ல, உங்களை அழைத்துக் கொண்டு முறைப்படி சட்டத்துறை மந்திரியை, இந்த மாவட்டத்தினுடைய மந்திரியை சந்திக்க இருக்கிறோம். நீங்கள் நிச்சயமாக கலந்து கொள்ளுங்கள். இதற்கு இந்த கோரிக்கை பொதுக்கூட்டத்திற்கான தேதி முடிவு பண்ணிச்சு. இந்த 3 மாசத்துல நாம கேட்ட அத்தனை 2 கோரிக்கையும் நிறைவேற்றப்படும் என்பதை இந்த மண்ணில தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரம் இந்த எங்களுக்காக காத்திருந்த அருமை சகோதரர் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவர் KC Thirumaran அவர்களுக்கும், இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அருமை தம்பி கருப்புக்குடி ஜெயபால், அந்த பேட்டை ஊர்ல இருந்தே இப்ப ஒரு ஒன்றிய செயலாளர் எடுத்துருக்கும் பாருங்க. நல்ல ஊரு, எனக்கு ஓட்டு போட்ட ஊரு. நன்றி சொல்லலன்னு வேற சொன்னாங்களாம். நான் வந்து திருமயம் அரிமளத்துல முழுக்க போய் நன்றி சொல்லிட்டேன். இங்க இருக்க பொறுப்பாளர்கிட்ட 10க்கும் மேற்பட்ட முறை சொன்னேன், எப்பா நம்ம மக்கள் நம்மளை தப்பா நினைச்சிருவாங்க, நான் போய் நன்றி சொல்லணும் நன்றி சொல்லணும் இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கிட்ட கேட்டேன். அவன் தான் சாட மாறி இருக்கானே, அதிமுக காரனுக்கு திமுக காரனுக்கு சாட மாறி இருக்காங்க தெரியல. எல்லாத்துக்கும் 15,144 வாக்குகளை கொடுத்த என் முத்தரைய சொந்தங்களுக்கு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த தமிழர் தேசம் கட்சி மற்றும் தென்னிந்திய பார்வர்ட் கட்சியின் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அப்படியே போட்டோ.
நான் பாத்துக்கிறேன்டா.